Hi friends, welcome to Atman. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ration கார்டை பற்றின ஒரு பிரபலமான ஒரு அப்டேட்டு. அது எப்படி என்னென்னா, இப்போ எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க ration கார்டில் வந்துட்டு ரேகை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரேகை எதுக்காக வைக்க சொன்னாங்க அப்படின்னா, மா மாநில அரசும் மத்திய அரசும் சொல்லிட்டு ரெண்டு ஸ்டேட்டை ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அரிசி வந்துட்டு எல்லாமே கு வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து இருபது கிலோ அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து அரிசி கொடுத்துட்ருக்காங்க. அது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு கிலோ அரிசியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஒரு அப்டேட்டை வந்து விட்டுருக்காங்க. அதாவது ஏஏஒய் அன் அன்ன யோஜனா ration கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சில இதுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த இந்த ஆஃபர்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த இது வந்து கொடுத்துட்ருக்காங்க. அரிசி வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படி வந்து பண்ணவங்களுக்கு என்ன, அப்படி இருக்க அந்த ஸ்கீமில் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி அரிசி அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்துட்டு அஞ்சு கிலோ அரிசி வந்துட்டு கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, மாநில அரசு அரிசி மத்திய அரசு அரிசின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிக்க போகிறாங்க. இதுக்காக வந்துட்டு எல்லாருக்கும் எல்லாரோடைய இது ஃபிங்கர் பிரிண்ட்டையுமே நம்ம வச்சு அதில் வந்துட்டு அது மூலிமா வந்து கணக்கெடுக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இது வரைக்கும் அறுபத்தி ஆறு சதவீதம் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதிக்குள்ளே இது எல்லாமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் government வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு கைரேகை வைக்கணும்னா அவங்கள முழுசாக போய் எல்லாம் கம்மியாக கைரேகை வச்சு உங்களுடைய ration கார்டு வந்துட்டு அந்த ஸ்கீமுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்களும் நீங்களும் அந்த அஞ்சு கிலோ அரிசிக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு மாதம் முப்பத்தஞ்சு கிலோ உணவு தானியங்களுக்கு வந்து கொடுத்து கொடுக்குறாங்க.